யோசேப்போட வாழ்க்கையில அந்த குழியில் அனுபவம் ஒரு விசேஷ அனுபவமா இருக்கு. யோசேப்பு ஒரு புஸ்தகத்தை எழுதியிருந்தாருன்னா இந்த குழியை குறித்து 2 அதிகாரம் எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன். பரலோகத்துல போய் பார்க்கும்பொழுது அவர் சொல்லுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த 37 அதிகாரத்துக்கு பின்பதாக யோசேப்போட வாழ்க்கை அவன் கடந்து சென்ற எல்லா பரீட்சைகளையும் வெற்றிகரமாக சிறந்து விளங்கினானா அந்த குழியில நடந்த சம்பவத்தினால. ஐயா அம்மா, இன்னைக்கு ஒருவேளை நீங்க அந்த குழியில இருக்கிறேன்னு சொல்லி சோர்ந்து போகாதீங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. தேவன் எல்லாவற்றையும் தம்முடைய அற்புத நோக்கங்களுக்கு பயன்படுத்துவார். சத்துரு உங்களை தள்ளியிருந்தா கூட பரவாயில்ல, ஆண்டவர் அதையும் பயன்படுத்தி அவருடைய கிருபை உங்கள் வாழ்க்கையில விளங்க செய்வார். ஆண்டவருக்கு எதிரா யாரும் வேலை செய்ய முடியாது. எதிரா வேலை செய்ய விரும்பினாலும் ஆண்டவர் அதை சாதகமா மாற்றி அவருடைய நோக்கத்தை தான் நிறைவேற்றுவார். அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய நோக்கத்திற்கு எதிராக கூட யாரா எழும்பினாலும் நீங்க கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. அதை மாற்ற தேவன் வல்லவராக இருக்கின்றார். அதை உங்கள் வாழ்க்கையில நன்மையாக தேவன் முடிக்க வல்லவராக இருக்கின்றார்.